வணக்கம், நான் Megala shanthi. நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வானொலியில் பகுதி நேர தற்காலிக அறிவிப்பாளராகவும் பணியாற்றிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிடிச்ச, எனக்கு நான் ஆசைப்படுற MA journalism and mass communication கரஸில் பண்ணிட்டு இருக்கேன். பின்ன அப்பப்போ எழுதுறதுண்டு. சமீபத்தில் 17 10 ரூபாய்கள் அப்படின்னு ஒரு சிறுகதை எழுதியிருக்கேன். எழுதி அமேசான் கிண்டலில் வெளியிட்டிருக்கேன். பின்ன கொஞ்சம் பாடவும் தெரியும், ஓரளவுக்கு எல்லாரும் கேட்குற அளவுக்கு. அப்பப்போ யூடியூப்ல வீடியோஸ் போடுறதுண்டு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்து கேட்கறதுண்டு, நீ எப்படி இவ்வளோ விஷயங்கள் பண்ற, வேலை பார்த்துட்டே உன்னால இதெல்லாம் எப்படி பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ ஒரு பேச்சுலர். அது மட்டும் இல்லை, எனக்குன்னு கமிட்மெண்ட்ஸ் பெருசாக கிடையாது. எனக்கான ஆசைகள், இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் நோக்கி தான் நான் போயிட்டுருக்கேன். ஆனால் நான் சமயத்தில் நினச்சி பார்க்கறது உண்டு, என்ன மாதிரியே எல்லாருக்கும் ஒரு இயல்பான வாழ்க்கை, அவங்களுக்கு பிடிச்சதை தேடி அவங்க போகிற மாதிரியான ஒரு வாழ்க்கை எல்லா பெண்களுக்குமே இந்த உலகத்துல கிடைக்குதா? அந்த மாதிரி நான் யோசிச்சு பார்க்கும்போது சமீபத்தில், அதாவது இந்த ஒரு வருஷத்துல அப்படின்னு பார்க்கும்போது என்னை கவர்ந்த ஒரு பெண்மணி, அவங்கள பத்தி தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணுக்கு ஒரு 20-21 வயசு தான் இருக்கும். கல்யாணம் ஆக வேண்டிய வயசு, வீட்டில் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவில் உள்ள ஒரு பொண்ணு தான். ஒரு 20-21 வயசுள்ள பொண்ணு. அவளுடைய குடும்பம் சிதைக்கப்படுது. அவ அங்கிருந்து ஒரு அடிமை மாதிரி தன்னுடைய கிராமத்திலிருந்து மொசூல் நகரத்துக்கு கொண்டு வரப்படுறா ISIS தீவிரவாதிகளால. ஆமா, உங்க எல்லாருக்கும் இப்ப தெரிஞ்சிருக்கும் நான் யாரை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு. அவங்கதான் அந்த பெண். ஒரு பெண்ணா அவள் பட்ட சித்திரவதைகளை சொல்றதே எனக்கு கஷ்டமா இருக்கு. அந்த பெண் கொண்டு வரப்பட்ட அன்னைக்கே ஒரு நீதிபதியால அன்னைக்கு இரவுக்காக மட்டும் விலைக்கு வாங்கப்படுறா, பலாத்காரம் செய்யப்படுறா. இது அவளுடைய முதல் நாள் அனுபவம். அன்னைக்கு அவளுடைய சில விஷயங்கள் சொல்லக்கூட முடியல என்னால.
இதை தொடர்ந்து பல நாட்கள் டெய்லி வரக்கூடிய வீரர்கள், ISIS சேர்ந்த அதிகாரிகள் யாரா இருந்தாலும் அவங்க அங்க இருக்கக்கூடிய எந்த பெண்களை வேணாலும் அன்னைக்கு பயன்படுத்திக்கலாம். அங்கிருந்து தப்பிக்க முயற்சி பண்ணா 5 பேரால அந்த பெண் வந்து பலாத்காரம் செய்யப்படுவாள். தற்கொலை செய்யப்பட்டா அந்த பெண்ணினுடைய உடல் கூட அங்க எல்லாருக்கும் ஒரு காட்சி பொருளா வைக்கப்படும். இதுதான் அந்த பெண் டெய்லி தன்னுடைய வாழ்க்கையில சந்திச்சிட்டு இருக்க விஷயம். அவங்க சொல்றாங்க, ஒரு கட்டத்துல என் வாழ்க்கையில பலாத்காரம் அப்படின்ற வார்த்தையை தவிர வேற எதுவுமே இல்லாம போயிடுச்சு. மரணம் அப்படின்றது ரொம்ப கொடூரமானது அப்படின்னு நம்ம எல்லாருமே ஒரு கருத்து வச்சிருக்கோம். ஆனா அந்த மரணம் கூட எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு முறைதான் வரும். ஆனா எனக்கு அது ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளிகையும் அங்க இருந்த நேரத்துல நிகழ்ந்தது. அது மட்டும் இல்ல, நான் அனுபவிச்ச துயரம் மரணத்துக்கும் மேலானது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. சரி, இது உலகத்துல எவ்வளவோ அவலங்கள் நம்ம பாக்குறோம், அதுல இதுவும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி கடந்து போயிட முடியல. இதுல முக்கியமா சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவிலன்னு மட்டும் இல்ல, எங்கேயுமே உலகத்துல எந்த ஒரு மூலையிலுமே வாழக்கூடிய பெண் தன்னுடைய மானம் கற்பு இழக்கப்படுது அப்படின்ற இடத்துல பொதுவாகவே அதுக்கு அடுத்து அடுத்த ஸ்டெப் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த வாழ்க்கையை மறந்துட்டு முழுசா மறந்துட்டு தாண்டி எப்படி வர முடியும் அப்படின்றத பார்ப்பாங்க. இல்லைன்னா தற்கொலை பண்ணிப்பாங்க அதிகபட்சமா. ஆனா இந்த பெண் அதை பண்ணல. அங்கிருந்து ஏதோ ஒரு இஸ்லாமிய குடும்பத்தால அவங்க காப்பாற்றப்படுறாங்க. அந்த இடத்தை விட்டே வந்து தப்பிச்சு வர்றாங்க. தப்பிச்சு வந்ததுக்கு அப்புறமாட்டி அவங்க எடுத்த முடிவு என்ன அப்படின்னா, என்ன போல இன்னும் பல பெண்கள் இந்த அவதிக்கு உள்ளாயிட்டு இருக்காங்க, இந்த உலகமே இதை கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஸோ அவங்க எல்லாருக்குமா நான் போராட போறேன் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க. அன்னையிலிருந்து தப்பிச்சு வந்த அன்னையிலிருந்து உலகத் தலைவர்கள் பல பேரை சந்திச்சு இந்த நாட்டினுடைய, குறிப்பா அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களினுடைய ஒரு மறுவாழ்வுக்காக, அங்கிருந்து அவங்கள மீட்டு எடுக்கிறதுக்காக பலரை சந்திச்சு ஆதரவு திரட்டிட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையே அதுக்காக அர்ப்பணிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ பொதுவாக ஒரு பெண் கடந்து வந்துடணும், மறந்து போயிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தையே தன்னுடைய ஒரே பேசு பொருளா அந்த பெண் வந்து மாத்திருக்காங்க. அதுக்கு காரணம், அதன் மூலமாவது மற்ற பெண்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், அவங்க இதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக. இதை விட ஒரு மனித உயிருக்கு ஒரு தைரியமான விஷயம்ன்றது என்ன இருந்துட முடியும்? இன்னைக்கு நாம எவ்வளவோ இடத்துல பார்க்குறோம், சின்ன சின்ன விஷயங்களுக்கு உடஞ்சு போய் தற்கொலை பண்ணிக்கிறவங்கள பார்க்குறோம். ஒரு நோயை எதிர்கொள்ள முடியல, ஒரு காதல் தோல்வியை எதிர்கொள்ள முடியல, ஒரு வாழ்க்கையில ஒரு வேலை கிடைக்கலன்றதை எதிர்கொள்ள முடியல, இன்னும் ரொம்ப சில்லித்தனமான காரணங்களுக்கு கூட சமீபத்துல நிறைய தற்கொலைகள் எல்லாம் கேள்விப்படுறோம். பொதுவாகவே பெண்களுக்கு மனோ வலிமை அதிகம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
ஏன்னா ஒரு குடும்பத்துல வந்து தன்னையும் வளர்த்துக்கிட்டு தன்னை நம்பி இருக்கக்கூடிய ஜீவன்கள், தன்னுடைய மாமனார் மாமியார், தன்னுடைய அப்பா அம்மா, தன்னுடைய கணவன். ஏன்னா அவங்கெல்லாம் கணவன் சொல்லக்கூடியவங்க வந்து ஒரு பெரிய வளர்ந்த குழந்தையா இருப்பாங்க. அந்த குழந்தையும் கவனிச்சு தன்னுடைய குழந்தைகளையும் கவனிச்சு இவ்வளவு பேருடைய வலி வேதனைகள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து வெளிவர்றதுக்கு அவங்களுக்கும் உதவி செஞ்சு தானும் வாழ்க்கையில உயர்ந்து வரக்கூடிய பயங்கரமான மனோ வலிமை பெண்ணுக்கு தான் உண்டு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனாலும் இந்த பெண்ணினுடைய மனோ வலிமை இதை பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு புல்லரிச்சு போச்சு. ஸோ என்னுடைய இந்த வருஷத்துக்கான இன்ஸ்பிரேஷனா இவங்களை நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு அவங்க பேரை நான் சொல்லிடலாம், கண்டிப்பா நீங்களும் இந்நேரம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. சென்ற ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கின நாடியா முராத் அவங்கள பத்தி தான் நாம் இவ்வளவு நேரமா பேசிட்டு இருந்தோம். ஸோ பெண் அப்படின்னு சொன்னாலே சக்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எல்லா விதமான சக்திகளுமே செறிந்திருக்கக்கூடியவள் பெண். பெண்ணுடைய ஒரே ஒரு பிரச்சனை, அதுவும் கூட பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஒரு பிசிக்கலா வந்து பாத்தீங்கன்னா பெண்களை விட ஆண்கள் வந்து பொதுவா பை நேச்சர் அவங்க வந்து கொஞ்சம் சக்தி அதிகமானவங்களா இருக்காங்க. ஆனா இந்த சக்தியை பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த இன்னொரு சக்தி படைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத உணரணும். மகளிர் தின வாழ்த்துக்கள்.